ராகியில் நிறையவே கால்சியம் இருக்குது. ஸோ அந்த ராகி மாவை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் Cooking Doodle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராகி இலையடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த மேலே மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு கடாயில் 1.25 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதோடவே அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம 1 கப் ராகி மாவு சேர்த்துக்கலாம். ராகி மாவு சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த 1 கப் ராகி மாவுக்கு 1.25 கப் தண்ணி சரியாக இருக்கும். நம்ம கிளற கிளற ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா கட்டியாக இந்த அளவுக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கட்டியானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இந்த மாவு ஆறுறதுக்குள்ளே உள்ளே வைக்கிறதுக்கான தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இதோடவே அரை கப் நல்லா துருவுன தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நெய்யில் தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் இனிப்புக்காக காலிலேருந்து அரை கப் வரைக்கும் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மாவு நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு ஆறி இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மாவு ரொம்ப ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும். ஸோ லேசாக கை பொறுக்கிற சூடு வந்ததுமே இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பீஸ் இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஒருவேளை மாவு ரொம்ப டைட்டாக ரஃப்பாக இருக்குன்னா கொஞ்சமாக சுடு தண்ணியை தெளித்து பிசைஞ்சிட்டு தட்டிக்கோங்க. அப்போ கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் பூர்ணம் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓரங்களை சீல் பண்ணி எடுத்துக்கிறேன். சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அழகாக ஷேப் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளோட ராகி இலையடை சூப்பராக ரெடி. இதே மாதிரியே நான் மீதி இருக்க எல்லாத்தையும் அழகாக தட்டிட்டு உள்ள தேங்காய் பூர்ணம் வச்சு எடுத்திருக்கேன். மொத்தத்தில் எனக்கு 15 கொழுக்கட்டை கிடச்சிது. ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை இந்த மாதிரி நான் இட்லி தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா இட்லி தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம்னா கரெக்டாக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். ராகிக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் இருக்குது. இன்னும் அந்த ராகி கொழுக்கட்டையை நம்ம இந்த மாதிரி இலையில வேக வச்சு எடுத்து சாப்பிடும் போது அதோட டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.